கையெழுத்தே இல்லை. ஆட்சிக்கு வந்து EdappadiPalaniswami, கட்சிக்கு வந்து OPS.
எடப்பாடி கட்சிக்கு ஓபி.
நீங்க ஏன் உள்ள வந்து சொருகுறீங்க? பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ஏன் சொருகுனீங்க? அண்ணே ஆட்சியில அவர் இருக்கிறாருன்னே கட்சிக்காரவங்க டச் இல்லாம போயிருமுனே.
ம்.
அப்புறம் ஒரு முதலமைச்சராக இருந்து கட்சிக்காரவங்களுடைய டச் இருந்தா தானே நம்ம தொண்டர்களுடைய தொடர்பு பெருகப்படும் அப்படின்னு ஏன் வந்து உள்ள வந்து ஒட்டுனீங்க? அன்னைக்கே வந்து ஆட்சி என்னோட கட்சி என்னோடன்னு அது பாட்டுக்கு ஸ்மூத்தா போயிருக்கும்ல.
சரி.
ஏன் அந்த குழப்பத்தையே அன்னைக்கு உருவாக்குனீங்க?
இல்ல, ஆட்சி அவர்கிட்ட, கட்சி உங்களுக்கு.
சரி அன்னை இருங்க. ஆமா
21 சட்டமன்ற தேர்தல். ஆமா தானே? நீங்க வந்து திரு மூர்த்தி அவர்கள் இன்னைக்கு அமைச்சரை எதிர்த்து நின்னீங்க.
ஆமா, நான் எதிர்த்து நின்னேன் நான். ஆமா ஆமா
ஏதாவது தமிழ்நாடு முழுக்கமான பிரச்சாரத்தை திரு OPS contest பண்ணாரா?
ஆமா பண்ண எனக்கு திருப்பரங்குன்றம் ராஜன் செல்லப்பாக்கு வந்தாரு, எனக்கு வந்தாரு, மாணிக்கத்துக்கு வந்தாரு, டவுன் எல்லா இடங்களும்.
போனாரா? எங்க போனார்? போவே இல்லை.
ஒன்று தெரிஞ்சுக்கிறவா, OPS என்ன கார்னர் பண்ற வேலையை மட்டும்தான் இவங்க செஞ்சாங்க. இவங்களோட அசைன்மெண்ட்டே நீங்க மதுரையிலேயே தோத்த யாரா தெரியுங்களா?
யாரால?
OPS என்ன முன்னாடி போன 3 பேரும் தோத்துட்டோம்.
ம்.
மாணிக்கம், எஸ் எஸ் சரவணன், கோபாலகிருஷ்ணன் 3 பேரும் தோத்துட்டோம்.
ம்.
நீங்க சிம்பிளான விஷயம், OPS என்ன கொடுத்த சீட்டு மினிமம் சீட்டு, மினிமம் சீட்டு.
ம்.
அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 சீட்டுக்கு 10 பேருக்கு யாருக்காவது ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தா உண்டு. மிச்சம் எல்லாமே இவங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க.